வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு ஆறு மாத காலம் செல்லுபடியாகும் பயண அட்டை ஏப்ரல் ஒன்று முதல் உள்துறை அமைச்சர் அறிவித்தார். சர்ச்சைக்குள்ளான ஏரா வானொலி அறிவிப்பாளர்கள் மடானி அரசாங்கத்தின் ஒற்றுமை முகவர்களாக பங்காற்ற பிரதமர் அறிவுரை. ஜொஹோரில் சிறப்பாக நடைபெற்ற நற்பண்புகளை ஊக்குவித்த மலேசிய இந்து சங்கத்தின் நன்னெறி விழா. பாகிஸ்தான் ரயில் கடத்தல் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர் மீட்பு, இருபத்தேழு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். மடானி அரசாங்கத்தின் ஒற்றுமை முகவர்களாக பங்காற்றுமாறு Era F M வானொலியின் மூன்று அறிவிப்பாளர்களுக்கு பிரதமர் அறிவுரை வழங்கியுள்ளார். அதே சமயம் சர்ச்சைக்குரிய வேல்வேல் வீடியோ தொடர்பில் ஏற்பட்ட பிரச்சினைகளை தீர்க்க உதவுமாறும் அவர்களை டத்தோஸ்ரீ Anwar இப்ராஹிம் கேட்டுக்கொண்டார். நாட்டின் கௌரவத்தையும் பெயரையும் உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதில் ஊடகங்களுக்கு முக்கிய பங்கு உண்டு என்றார் அவர். கோலாலம்பூர் அங்காசாபுரியில் நேற்றிரவு நடைபெற்ற ஊடகங்களுக்கான மடானி நோன்பு துறப்பு நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டபோது பிரதமர் அவ்வாறு கூறினார். வேல்வேல் வீடியோ சர்ச்சையில் சிக்கிய அம்மூன்று அறிவிப்பாளர்களுடன் எஸ்ட்ரோ ஆடியோ இயக்குநர் பிரியாவும் பிரதமரை சந்தித்தார். இந்த நோன்பு திறப்பு நிகழ்வில் மூத்த மற்றும் நலிவடைந்த ஊடகவியலாளர்களுக்கும் பிரதமர் அன்பளிப்புகளை வழங்கினார். பழைய நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், அச்சு மற்றும் இணைய ஊடகங்கள், தொலைக்காட்சி, வானொலி நிறுவனங்களின் உயர் நிர்வாகத்தினருடன் பழக நேரம் கிடைத்தது குறித்தும் டத்தோஸ்ரீ Anwar மகிழ்ச்சி தெரிவித்தார். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கான புதிய பல்நுழைவு பயண அனுமதி அட்டையின் வாயிலாக அவர்கள் இங்கு ஆறு மாத காலத்திற்கு தங்க முடியும். அவர்களின் தேவையை பொறுத்து மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மலேசியாவுக்குள் நுழையும் முதலீட்டாளர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கு அவ்வட்டை வழங்கப்படும். முதலீட்டாளர் அட்டை திட்டம் என்று அழைக்கப்படும் அப்புதிய திட்டமானது மலேசியாவில் முதலீடு செய்ய ஒப்புக்கொண்ட வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்நாட்டுக்குள் நுழைவதை எளிதாக்கும் நோக்கில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நடப்பில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கென சிறப்பு பயண அட்டை எதுவும் இல்லை. மாறாக அவர்களின் சொந்த நாடுகளை பொறுத்து பதினான்கு முதல் தொன்னூறு நாட்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சமூக பயண அட்டையே வழங்கப்படுகிறது. உள்துறை அமைச்சின் எக்ஸ்பேட்ஸ் கேட்வே இணைய அகப்பக்கம் வாயிலாக இத்திட்டம் அமல்படுத்தப்படும். இது குறித்த மேல் விவரங்களும் அப்பக்கத்தில் இடம்பெற்றிருப்பதாக சைஃபுடின் தெரிவித்தார்.
புக்கெட் மர்தாஜாமில் பினாங்கு சுங்கத்துறையினர் நடத்திய அதிரடி சோதனையில் சுமார் இரண்டு லட்சத்து அறுபத்தேழாயிரத்து எட்நூற்று ஐம்பத்து நான்கு ரிங்கேட் மதிப்பிலான புகையிலை, மது பொருட்கள் மற்றும் ஆபத்தான பட்டாசுகள் போன்ற வரி ஏய்ப்பு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து மது பாட்டில்கள், பதிமூன்றாயிரத்து எட்நூற்று முப்பத்தாறு மது டின்கள், ஐந்து லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து அறுநூறு புகையிலை ஸ்டிக்ஸ், எழுநூற்று பதினெட்டு பெட்டி பட்டாசுகள் மற்றும் நானூற்று அறுபத்தெட்டு பெட்டி தீப்பொறி பட்டாசுகளும் பறிமுதல் செய்யப்பட்டவற்றில் அடங்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் கிடங்கு ஒன்றில் வைக்கப்பட்டிருந்தன. தங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக பினாங்கு சுங்கத்துறை கூறியுள்ளது. இதனிடையே இது தொடர்பாக தகவல் தெரிந்த பொதுமக்களின் உதவியை நாடுகிறது பினாங்கு சுங்கத்துறை.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
ஒழுக்க விழுமியங்களையும் நற்பண்புகளையும் ஊக்குவிக்கும் விதமாக ஜொகூர் மாநில மலேசிய இந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் நன்னெறி விழா அண்மையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பத்துபஹாட் உயர் தொழில்நுட்ப பயிற்சி மையத்தில் நடைபெற்ற இந்த விழாவை சுல்தானா ரொகாயா அறவாரியத்தின் தலைவர் சாஜன் டத்து சுகுமாரன் ராமன் துவக்கி வைத்து உரையாற்றினார். தமதுரையில் ஜொகூர் மாநில மலேசிய இந்து சங்கம் கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக இவ்விழாவை செம்மையாக நடத்தி வருவதற்கும் சமயத்தோடு நன்னெறி பண்புகளையும் மாணவர்களுக்கு இப்போட்டியின் வாயிலாக ஊட்டி வருவதற்கும் மனமாற பாராட்டியதோடு பத்தாயிரம் ரிங்கிட் நன்கொடையையும் வழங்கினார். மேலும் ஏற்பாட்டுக்குழு தலைவர் திலகவதி, கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் கந்தன் ஆகியோருக்கு சிறப்பு செய்யப்பட்டதோடு மாநில சமய பிரிவு தலைவர் தொண்டர்மணி மு மோகனதாசுக்கு சிறந்த கவிஞர் விருது வழங்கப்பட்டது. பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்ட மாநில தமிழ் பள்ளி கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் மற்றும் தேசிய துணை செயலாளர் மகேந்திரன் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கினர். இவ்விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களோடு சுமார் ஐநூறு பேர் கலந்து கொண்டனர்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
பாகிஸ்தானின் புலோன் பாஸ் பகுதியில் தாக்கப்பட்டு கைப்பற்றப்பட்ட ஜஃபார் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருந்து நானூற்று அறுபத்து மூன்று பயணிகளில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை மீட்டுள்ளதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படை அதிகாரி தெரிவித்தார். குறைந்தது இருபத்தேழு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். பலோச்சிஸ்தான் மாகாணத்தில் போர் வலுவடைந்து வரும் நிலையில் பிரிவினைவாத தீவிரவாதிகள் ரயில் பாதையில் குண்டு வெடிக்க செய்து நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்த ரயிலை கைப்பற்றினர். தாக்குதலின் போது மூன்று பேர் உட்பட ரயில் ஓட்டுநர் உயிரிழந்து உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. தீவிரவாதிகள் கைதியாக வைத்துள்ள பயணிகளுக்கு பக்கத்தில் குண்டுகள் பொருந்திய தற்கொலை படை நபர்களை நிறுத்தியுள்ளார்கள் என பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த தாக்குதலுக்கு பாலோச் விடுதலை படை உடனடியாக பொறுப்பேற்றுக் கொண்டது. ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் எல்லையை ஒட்டிய பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் இந்த அமைப்பு பல்வேறு தாக்குதல்களில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.